ப்ரோ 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 சொன்னா கேளுடா. டேய் டேய் டேய்,
என்ன ப்ரோ இதுன்னு போடா.
வாடா.
மேல ஒரு முத்து கொடுத்தேன்.
ஐயோ நேரங்காலம் புரியாம இவ மொத்தம் எல்லாம் கேக்குறா.
ஏய்
சரோஜா உம்மா, கொடுத்துட்டா.
ஏய், ஒழுங்கா கொடு, ஒழுங்கா கொடு.
இல்ல பெச்சா இல்ல.
இப்படி கொடுக்கக்கூடாது மச்சான்.
ஐயோ
இப்போ நான் கொடுக்குறேன் பாத்தியா, அதான் முத்தம். சரியா?
ஐயோ கருமா புடிச்சவள.
துப்புறியா துப்புறியா?
போ. ஏய் போடா மாப்ள.
ப்ரோ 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 சொன்னா கேளுடா. டேய் டேய்
என்ன ப்ரோ இதுன்னு
வாடா.
டேய் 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 டேய், என்னடா இப்படி பண்றீங்க?
போடா போடா மாப்ள.
டேய் டேய் டேய், நான் ஒண்ணுமே பண்ணலடா. உங்க அக்காவை நான் அடிக்கலடா.
தலையில நீ தொங்க விடுறேன்டா உன்னைய. வாடா.
அட டேய் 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 டேய், நான் ஒண்ணுமே பண்ணலடா.
மச்சானு மச்சானு பார்த்தா உன்னையா ஒன்றும் பண்ணலையா?
டேய் அட டேய் டேய் விடுங்கடா.
ஏ மாப்ள, போடா மாப்ள.
இவனை போட்டே ஆகணும்.
டேய் டேய் விடுங்கடா, தயவு செய்து என்னை விட்டுருங்கடா.
ஏய் மச்சான்
ஏன்டா ஒரு கட்டி போட்டு சித்திரவதை பண்றீங்க? நான் ஒண்ணுமே பண்ணலடா.
சவுண்டு சவுண்டு போட்டா அவ்வளோதான்.
மச்சான், சவுண்டு விடக்கூடாது.
டேய்
சவுண்டு போட்டா
அமைதியா அமைதியா இருந்தா விட்டுருவேன்.
ஏய் நான் ராகுல, நீயுமாடா ராகுல?
கத்திய கொடு.
மாப்பிள வேணாம் வேணாம் மாப்பிள, வேணாம் வேணாம், வச்சிரு, உன் கையிலே இருக்கட்டும்.
சவுண்ட் இல்லாம இருக்கணும்.
நான் என்ன பண்ண உங்களுக்கு? என்னடா எந்த பாவம் செய்யலடா.
கத்தாம கத்தாம இருக்கு மச்சான். ஏன்
டேய்
கத்தாம இரு.
மச்சான்
டேய் டேய் சொன்னா கேளு, நான் விட்டுருடா தயவு செய்து.
உனக்கு வெயிட்டிங் லிஸ்ட்.
நான் வீட்டுக்கு போறேன்டா. டேய் நான்
கத்தாம இரு.
வீட்டுக்கா? நாங்களும் எங்கே இருக்கோம், உன்னோட தான் இருக்கோம்.
டேய் நான் ஒண்ணுமே டேய் நான் ஒண்ணுமே பண்ணலடா உங்களை.
இரு மச்சான், முக்கியமான ஆள் வரணும், அந்த ஆள் விடுவேனா
டேய் யாரா வரணும்?
முக்கியமான ஆள் இங்க வரணும் எங்களுக்கு.
என்னடா யாரா தெரியாம தெரியாம ஆள தூக்கிங்களடா. டேய் நான் உன் அக்காவை எதுவுமே நான் பண்ணலடா, தயவு செய்து சொன்னா கேளுடா. கையை வலிக்குதுடா.
பண்ணாமே அவங்க இவ்வளவு இது சொல்றாங்க.
ஐயோ அம்மா கையெல்லாம் வலிக்குதுடா, விடுங்கடா தயவு செய்து.
மச்சான்? இதுக்கு மரியாதை கொடுக்க மாட்டேன் மச்சான்.
டேய் இப்ப மட்டும் என்னடா மரியாதை கொடுத்து வச்சிருக்கேன் எனக்கு.
மச்சான்
டேய்
கத்துறான்.
ஏய் மாப்பிள மாப்பிள, நான் அக்காவோட வாழ்க்கை வேணாம்.
டேய் ஆமாடா, உங்க அக்காவோட வாழ்க்கை அந்த வாழ்க்கை. யாரா உங்க அக்கா? எத்தனை அக்கடா வச்சிருக்கடி?
ஏ
என்னடா மாப்பிள்ள என் மேலதான் கை போட்டு இப்ப எப்படிடா?
ஏய் நான் உன்னை அடிக்கவே இல்லடி, நீ தாண்டி எல்லாம் அடிச்சேனா. ஏன்டி இப்படி சித்திரவதை பண்ற? என்னை கொண்டாந்து இப்படி அடைச்சு வச்சு.
ஏய் மரியாதை பேசு.
ஏய் என்னடா மரியாதை பேசு.
மரியாதையா பேசு.
ஐயோ அவ்வளவு வேலை பண்ணாத சரோஜா.
ஏ அமைதியா
உன் தங்கச்சிக்கு தெரிஞ்சுன்னா அவ்வளவுதான், என்ன பிரச்சனை ஆகும் தெரியாது.
அல்லடா தம்பி, இவன் எப்படி பேசுனா இந்த வாயில தான் பேசுனா.
போக்கா போக்கா. ஏதாவது சொன்னா என்கிட்ட சொல்லுங்க, திரும்பி போட்டுருவாங்க.
ஐயோ இவ வர கொஞ்ச நாளை கட்டி வச்சுட்டு வந்து சரோஜா தேவையில்லாத வேலை தயவுசெய்து அவுத்துரு சரோஜா. சரோஜா ஐயோ சரோஜா
ஏ ஃப்ரெஷ் நல்லா இருக்குடா. கபடி பாடியில ஃப்ரெஷ் சூப்பர்மா இருக்கு.
பேசாம அக்கா சொல்றது கேளு.
ஐயோ நான் பாடி சூப்பரா வச்சிருக்கேன், இதான் சூப்பரா வச்சிருக்கேன். நான் இருக்கிற வேதனை போகாதுன்னு இவ போட்டு சித்திரவதை பண்றியா நீ? சொன்னா கேட்க மாட்டியா?
ஆமா.
சரி விடு மாப்பிள்ள, இதெல்லாம் போட்டு நான் விட்டுறேன். ஆ சரி, சோத்துல விஷயம் என்னத்துக்கு போட்டேன்?
ஐயோ நான் சோத்துல விஷம் வைக்கல, ஒரு மயிர்ல விஷம் வைக்கல, நான் வைக்கல. சொல்ல நம்ப மாட்டியா?
சவுண்டு சவுண்டு சவுண்ட் வரக்கூடாது.
டேய் சொன்னா பத்தியாடி ஆளை வச்சு.
உக்காந்து இந்த ஹாஸ்பிட்டல் எதுக்குடா வச்சிருந்தேன் நானு?
ஏய் நான் உனக்கு சோத்துல விஷம் வச்சிருந்தா நான் வந்து உன்னை காப்பாத்திருப்பனா? அதை யோசனை பண்ணி பாத்தியா? சாப்பாடு யாரு வந்து ஊட்டினா உனக்கு?
ನನக்கு தரங்க, ನನக்கு மத்தியானம் இல்ல.
யாரு நீ ஊட்டினா உனக்கு சாப்பாடு? உன் தங்கச்சி தானே வந்து ஊட்டினா. அப்புறம் ஏன் என்னை போட்டு இப்படி சித்திரவதை பண்ற?
இல்லை நாங்கள் தங்கச்சி கொடுத்தாலோ இல்லை நீயே கொடுத்து எவ்வளோ தெரியும்?
ஐயோ டேய் ராகுலு, நீ மாடா புரிஞ்சுக்கல.
கருணக்கிட்ட என்னடா பாரு, நானு பாருடீங்க
ஆ மயிர் இருக்குதுடி அவள்கிட்ட நிறையா. உன்கிட்ட மயிர் கம்மியா இருக்கு, அவள்கிட்ட மயிர் அதிகமா இருக்கு. அதனாலதான் போற பின்னாடி
கேவலம் பேசுறா.
தேவையில்லாம நீ தான் என்ன போட்டு கட்டி போட்டு சித்திரவதை பண்றீங்க சத்தியமா.
ஏய் இப்படி பேசுற போன மாப்பிள போடுறா.
பாருடா தம்பி, எப்படி பேசுற பாரு, நீயே பாடா.
ஏ சரி சரி, நான் பேசல, நான் பேசல, நான் பேசல, நான் சத்தம் போடல, சத்தம் போடல.
பாமே சத்தம்லாம்
ஐயோ கையை வலிக்குதுரே.
சரி உன்னை விட்டுறேன், நான் கல்யாணம் பிடிச்சிக்கிறியா?
ஐயோ நான் யாரையும் நான் கல்யாணம் பண்ணல. என்ன தயவு செய்து ஆளை விடுங்க, நான் விட்டா என்ன போதும். நான் சத்தியமா எங்கேயாவது போய் தொலைகிறேன். ஏன் என்ன போட்டு நீ அண்ணனா மாமா வாடா?
அப்படி விட முடியாது.
ஏன்டா எல்லாருக்கும் மாமா வேலையை பாக்குறியடா?
ஏய்.
அவளுக்கு பார்த்து.
என்ன என்ன வார்த்தை பேசுற?
டேய் ப்ரோ, இல்ல ஏய்.
ரொம்ப பேசினாடா.
பாடே.
கபாலி.
ஐயோ ராகுலே.
அக்கா சொல்றத கேளு.
ஐயோ நான் கேட்கலடா எனக்கு.
ஏய், கத்தாதடா. என்ன அவளுக்கு இப்படி கத்துற?
சரோஜா, தேவையில்லாம பண்ற.
எனக்கு அசையமா இருக்கா?
சரோஜா, என்னை கொண்டாந்து இப்படி சித்திரம் பண்ணாத. சத்தியமா இதுக்கெல்லாம் நீ அனுபவப்ப, கண்டிப்பா அனுபவப்ப.
ஆஹாஹா, நீ எனக்கு எத்தனை சித்திரம் இம்சை கொடுத்தா நான் தம்பிக்கு எப்படி தெரியுடா?
ஐயோ எனக்கு எப்படி தெரியும் உன் தம்பி வந்து என்ன தூக்குறதுக்கு? நீ தான் சொல்லி உன் தம்பி அனுப்பிச்சு வச்ச.
நான் என்ன சொல்லல, அவனே வந்து வந்து எனக்கு சொல் கேட்டுங்க.
ஆமா, நான் வந்து நீ செஞ்சதெல்லாம் நான் செஞ்சு, நான் தான் செஞ்சேன், நான் தான் செஞ்சேன் ஊரோட போனேன். நான் பாட்டுக்கு செஞ்ச விவசாயத்தை பார்த்துட்டு இருந்தடி.
சரி மச்சான், எங்கன்னு போட்டு நீ ரொம்ப கோமர ஒரு முத்து கொடுத்தா.
ஐயோ நேரங்காலம் புரியாம இவ மொத்தம் எல்லாம் கேக்குறா.
ஏய்.
சரோஜா.
டேய்.
Kiss me kiss me.
அக்கா கேக்குதுல.
ஐயோ. டேய்.
இப்ப
டேய்.
டேய் டேய் வேணாம்டா டேய், இருங்கடா டேய்.
குடுக்குறியா இப்ப உனக்கு குடுக்கவா? இப்ப நீ குடுக்குறியா இப்ப நான் குடுக்கவா?
ஐயோ அவனா நீ?
நீ கொடுக்க வேணாம், நானே கொடுக்குறேன்.
டேய் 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 வாடா.
மச்ச மாப்பிள மாப்பிள இரு இரு, பொறுமையா இரு, வேணாம்.
ஐயோ ஐயோ நானே குடுக்குறேன்டா குடுக்குறேன்டா இருடா.
கொடு.
தூ.
அப்படி வேண்டாம்.
ஆ.
டேய் பக்கத்துல போக்கா.
முத்தம் கொடுக்கணும்னா துப்ப சொல்றியா?
ஐயோ துப்பல்டா, முத்ததான்டா அது.
பக்கத்துல போக்கா.
உம்மா. குடுத்துட்டா.
டேய் ஒழுங்கா ஒரு ஒழுங்கா ஒரு.
இல்ல, டச்சா இல்ல.
ஐயோ
ஒழுங்கா ஒரு.
டேய்.
டச் ஆகணுமா? டேய் டேய் இரு இரு, குடுக்குறேன்டா குடுக்குறேன்டா.
ஒழுங்கா ஒரு. கொடு கொடு.
உம்மா, அது குடுத்துட்டா டேய்.
இல்ல, டச்சா இல்ல.
ஐயோ.
பாக்கா சொல்லுதுல, கொடு. அப்படி கொடுக்க கூடாது மச்சான்.
ஐயோ.
இப்ப நான் கொடுக்குறேன் பாத்தியா, அதான் முத்தம், சரியா?
ஆ. ஐயோ கருமா புடிச்சவள என்ன விடுடா.
மச்சான் இப்படியா மச்சான் கொடுக்கணும் முத்தம்? மச்சான் அதே மாதிரி கொடு மச்சான்.
ஏன்டா போட்டு எனக்கு உசுர வாங்குறீங்க?
அக்கா வாக்கா பக்கத்துல.
சரோஜா.
முத்து கொடு. ஐவா.
இப்ப குடுக்குறியா இப்ப மண்டையில போடுவா மாப்பிள, போடுறா மாப்பிளப்பா.
ஏ சே சே குடுக்குறேன்டா குடுக்குறேன்டா.
குடுறா.
ஐயோ.
கிஸ்மி கிஸ்மி.
ஆ தூ.
துப்புறியா?
போ.
துப்புறியா?
டேய் போடுறா மாப்பிள.